கிருஷ்ணகிரியில் ஊழல் ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி மற்றும் கருத்தரங்கு நாடு முழுவதும் ஊழலை ஒழிக்க இளைஞர்கள் முன்வர வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரியில் ஊழல் ஒழிப்பு குழு சார்பில் ஊழலை ஒழிக்க தேசத்தை காப்போம் என்கிற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் முன்பு துவங்கிய விழிப்புணர்வு பேரணியை ஊழல் ஒழிப்பு குழு தேசிய தலைவர் ரவீந்திரா திவேதி கொடி அசைத்து துவங்கி வைத்தார். தமிழக துணைத் தலைவர் சையத் பாஷா ரைஸ்தீன் தலைமை வகித்தார். நகரின் முக்கிய வழியாக சென்ற இந்த விழிப்புணர்வு பேரணியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அதனைத் தொடர்ந்து கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் பேசிய தேசிய தலைவர் ரவீந்திரா திவேதி ஊழல் ஒழிப்பு குழு சார்பில் நாடு முழுவதும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்று வருகிறது. அதனை தொடர்ந்து அரசு துறைகளிலும் எய்ட்ஸ் நோய் போலவே ஊழல் பரவி உள்ளது. ஊழல் இருந்து ஏழை பாமர மக்களை காப்பாற்றவும் ஊழல் அடாவடித்தனம் ஒழு ஒழுங்கினம் சட்ட விதிமீறல்கள் அரசு பயண பணம் பதவி அதிகாரம் துஷ்பிரயோகம் ஆகியவற்றை எதிராக நாடு முழுவதும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கூட்டங்கள் பேரணிகள் நடத்தப்படுகிறது. ஊழலுக்கு எதிரான போராட்டத்தில் நாடு முழுவதும் நாற்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அயராமல் உழைத்து வருகின்றனர். இதுவரை பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள் யாரேனும் ஊழல் பாதிக்கப்பட்டிருந்தால் அல்லது இந்த ஊழல் ஒழிப்பு குழுவில் செயல்பாடுகள் ஆர்வம் இருந்தால் இணைந்து ஊழலுக்கு எதிராக போராடவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக முன்வர வேண்டும் என தெரிவித்தார். இந்த பேரணி கருத்தரங்கில் மாநில துணைத் தலைவர் சையத் ருலுல்லா, தேசிய செய்தி தொடர்பாளர் முகமது சையத், மேற்பார்வையாளர் கமலேஷ்குமார், துணைத் தலைவர் சையத் ஷா கயசுதீன், கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் சையத் நதிமுல்லா, மேற்கு மாவட்ட தலைவர் மின்சார அகமத், செயலாளர் டேனிஸ், ஒருங்கிணைப்பாளர் கோபி கிருஷ்ணா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.